முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நடக்க இருக்கும் செவ்வாயின் வக்ர பெயர்ச்சி காரணமாக முக்கியமாக மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையே தலைவிதியே மொத்தமாக மாறப்போகிறது. ஜோதிடத்தை பொறுத்தவரைக்கும் கிரகங்களின் தளபதி என்று சொல்லப்படுவதே செவ்வாய். தற்பொழுது செவ்வாய் கிரகமானது வக்ர பெயர்ச்சி அடைய போகிறது. இதனால் மிதுன ராசியில் செவ்வாயின் வக்ர பெயர்ச்சியானது சில ராசிக்காரர்களுக்கு நேர்மறையான மாற்றத்தையும் சில ராசிக்காரர்களுக்கு எதிர்மறையான மாற்றத்தையும் தற்பொழுது அளிக்க இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அடுத்தடுத்து நன்மை நடக்க இருக்கிறது என்பதை இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். இந்த கிரக பெயர்ச்சி பெரும்பாலும் அனைத்து ராசிகளிலுமே ஏதாவது ஒரு வகையில் மாற்றங்களை ஏற்படுத்தும். மிதுன ராசியில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் மூன்று ராசிக்காரர்கள் அதிக நன்மைகளை தற்பொழுது பெற இருக்கின்றனர். இது அவர்களுடைய வாழ்க்கையில், அதாவது மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் எதிர்பாராத மாற்றங்கள் அனைத்தையுமே நடக்க இருக்கிறது. அப்படி எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை இந்த பதிவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதல் ராசி கடகராசி. கடகராசிக்கு கடகராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். பல வருடங்களாகவே கடகராசிக்காரர்களுக்கு என்னடா வாழ்க்கை, இப்படி ஒரு வாழ்க்கையை வாழணுமா, அப்படி ஒரு நிலைமையில வந்து கடகராசி அன்பர்கள் வாழ்ந்து கொண்டு வந்து இருக்கீர்கள். தற்பொழுது கடகராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கியதிலிருந்து ஜனவரி மாதத்திலிருந்தே அடுத்தடுத்து நன்மைகள் ஒவ்வொன்றாகவே நடக்க ஆரம்பித்து விட்டது. தற்பொழுது கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாயின் வக்ர பெயர்ச்சியானது மிக பெரிய அளவில் நல்ல மாற்றங்கள் அனைத்தையுமே தர இருக்கிறது. செவ்வாயின் சஞ்சாரம் கடகராசிக்காரர்களின் பனிரெண்டாம் வீட்டில் நிகழ்கிறது. பெரும்பாலும் இது எல்லா துறைகளிலுமே மிகப்பெரிய அளவில் வெற்றியை வந்து அடைவதற்கு உதவியாக இருக்கிறது. வேலையில் எதிர்பாராத அதிர்ஷ்டம் அவர்களை தேடி வர இருக்கிறது. கடகராசி அன்பர்களை, நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகள் மட்டுமே உங்களுக்கு நடக்க இருக்கின்றது. முக்கியமாக பலவிதமான நன்மைகள் ஒவ்வொன்றாக தேடி இருக்கிறது. அதாவது பிப்ரவரி பிப்ரவரி ஐந்து ஆரம்பித்து ஆரம் ஆரம்பிச்சிட்டாலே போதுங்க. முக்கியமாக செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக அடுத்து அடுத்து பலவிதமான நன்மைகளை கடகராசி அன்பர்கள் அனுபவிக்க இருக்கின்றீர்கள். முக்கியமாக தொழிலை பொறுத்தவரைக்கும் ஆச்சரியமான புது புது மாற்றங்கள் அனைத்துமே கடகராசி அன்பர்களுக்கு தற்பொழுது நடக்க இருக்கிறது. வியாபாரம் மூலமாக கடகராசி அன்பர்களை பல மகிழ்ச்சியான வருமானங்கள் அனைத்துமே வர இருக்கிறது. தேவையற்ற செலவுகளை குறைப்பதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் அதாவது கடகராசி அன்பர்களின் பல ஆசைகள் அனைத்துமே நிறைவேறப் போகிறது. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்து காணப்படும். நீண்ட நாட்களாக கடகராசி அன்பர்களுக்கு அதாவது கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அது எல்லாமே நீங்கி நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை கடகராசி அன்பர்கள் வாழ இருக்கின்றனர். பலவிதமான கஷ்டங்களை பல ஆண்டுகளாக கடகராசி அன்பர்கள் நீங்கள் கடந்து கொண்டே வந்து இருப்பீர்கள். தற்பொழுது அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி முடிவு வந்துவிட்டது. அதனால் நீங்கள் நிம்மதியான சூழ்நிலையில் உங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து சந்தோஷமாக மனநிறைவான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். முக்கியமாக பணப்பற்றாக்குறை என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கியதிலிருந்து உங்களுக்கு ஒவ்வொன்றாக குறைய ஆரம்பித்து இருக்கும். தற்பொழுது பிப்ரவரி ஐந்து ஆரம்பித்தது, அதை ஆரம்பிச்சு விட்டாலே போதும், அதிலிருந்து உங்களுக்கு பலவிதமான நன்மைகள், ஆச்சரியங்கள் ஒவ்வொன்றாக அதிர்ஷ்டங்கள் நடக்க இருக்கிறது. அதையெல்லாம் எதிர்பாராத வகையில் வந்து உங்களுக்கு நடக்க இருக்கிறது. இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்க கொஞ்சம் கூட அந்த டைம்ல எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு நன்மை எல்லாம் ஒவ்வொன்றாக கடகராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு செவ்வாயின் வக்ர பெயர்ச்சியானது பலவிதமான நன்மைகளை அளிக்க இருக்கிறது. பணியிடத்தில் ஏற்படும் பல மாற்றங்களானது சிம்மராசி அன்பர்களுக்கு ஆச்சரியப்படுத்தும் வகையில் அமைய இருக்கிறது. அதாவது நம்ம இப்படி ஒரு செயலை செஞ்சோமா அப்படிங்கிற ஆச்சரியப்படுற அளவுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு நன்மை ஒன்று ஒன்றாக நீங்கள் பணிபுரியும் இடத்தில் நடக்க இருக்கிறது. அதாவது நீங்க எல்லாமே இந்த மாதத்துல நினைச்சு கூட பார்க்க மாட்டீங்க. அதாவது பிப்ரவரி தொடங்கிவிட்டால் போதுமே சிம்மராசி அன்பர்களே, பலவிதமான மாற்றங்கள் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்த இருக்கிறது. தற்பொழுது சிம்ம ராசியின் பதிமூன்றாம் வீட்டில் இந்த மாற்றமானது நடக்க இருக்கிறது. இதனால் பொருளாதார நிலையை பொறுத்தவரைக்கும் பெரும் அளவில் முன்னேற்றமானது ஏற்பட இருக்கிறது. பல நாட்களாக பொருளாதார ரீதியாக சிம்மராசி அன்பர்கள் பல கஷ்டங்களை ஒவ்வொன்றாக அனுபவித்து வந்திருப்பீர்கள். தற்பொழுது அதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் வாழ்க்கையில் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளும் தற்பொழுது பிப்ரவரி ஆரம்பித்தது, அதாவது ஆரம்பிச்சிட்டாலே போதும், அனைத்துமே ஒவ்வொன்றாக வெற்றியாக மட்டுமே அமைய போகிறது. வியாபாரத்தில் ஏற்படும் மாற்றங்களானது உங்களை வந்து ஆச்சரியப்படுத்தும் வகையில் இருக்க போகிறது. இந்த காலகட்டத்தில் ஏற்படும் பொருளாதார மாற்றமானது உங்களுடைய எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் அதாவது சிம்மராசி அன்பர்களே, உங்களுடைய உடல் ஆரோக்கியமானது நன்மையாக திருப்தியாக இருக்க போகிறது. எந்த ஒரு பிரச்சனையும் உங்களது உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் இல்லை. உங்களது உடல்நிலை சீராக இருக்கும். தேவையில்லாமல் இத்தனை நாட்களாக சிறு சிறு தொந்தரவுகள் சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அது எல்லாம் நீங்க போகிறது. பல நாட்களாகவே மனதில் ஒரு விஷயத்தை போட்டுக்கொண்டு தேவையில்லாத விஷயத்தை மனதில் வைத்துக்கொண்டு அப்படி செய்யலாமா இப்படி செய்யலாமா என பலவிதமான சிந்தனைகளில் சிம்மராசி அன்பர்கள் இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அதை பற்றி நீங்கள் எதையுமே யோசிக்க வேண்டாம். நீங்கள் செய்யும் செயல் நல்ல முயற்சியாக இருந்தால் சரி, அதை யோசிக்காமல் நீங்கள் செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு அது அது வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றியை மட்டுமே தேடித்தர இருக்கிறது. இதனால் நீங்கள் எதை பற்றியும் இனிமேல் கவலைப்படவே தேவையில்லை. சிம்மராசி அன்பர்களை, தேவையில்லாமல் இத்தனை வருடங்களாக மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருந்த விஷயத்தை தூக்கி தூரா போட்டுட்டு இனிமேல் அதற்கான நல்ல முயற்சியை நீங்கள் மேற்கொண்டால் போதும், உங்களுக்கு மேன்மேலும் நன்மை மட்டுமே காத்துக்கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக துலாம் ராசி அன்பர்களை, துலாம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாயின் வக்ர பெயர்ச்சி காரணமான பல அற்புதமான மாற்றங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தடுத்து நிகழும் மகிழ்ச்சியான சம்பவங்களால் நீங்கள் உற்சாகமாக சந்தோஷமாக அதுவும் குடும்பத்துடன் சேர்ந்து இருக்க போகிறீர்கள் துலாம் ராசி அன்பர்களை. துலாம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாயின் ஒன்பதாவது பயிற்சி நடைபெற இருக்கிறது. இதனால் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிக பெரிய அளவில் நன்மையானது ஏற்பட இருக்கிறது. சொந்தமாக தொழில் செய்வோருக்கு தற்பொழுது நன்மை ஒன்று, அதாவது அதிர்ஷ்டம் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு ஆச்சரியமூட்டும் வகையில் தற்பொழுது ஒரு நன்மையானது துலாம் ராசி அன்பர்களை உங்களுக்கு நடக்க இருக்கிறது. வருமானத்திற்காக புதிய வழிகள் ஒவ்வொன்றாக திறக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையானது நீங்கள் விரும்பிய திசையில் நீங்கள் நினைத்தபடியே செல்ல இருக்கிறது. வருமானம் போலவே உங்களுடைய சேமிப்பும் அதிகரித்து காணப்படும். நீங்கள் அந்த சேமிப்பின் காரணமாக மிக பெரிய அளவில் முன்னேற்றமான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி அன்பர்களை மகிழ்ச்சியும் அமைதியும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அது முக்கியமாக அதாவது காதலில் ஈடுபட்டு இருப்பவர்கள் தற்பொழுது திருமணத்திற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கிறது. இதுவரை உங்களுடைய உடல்நிலையில் இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் ஒவ்வொன்றாக இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே தேவையில்லாத உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக துலாம் ராசி அன்பர்களை உங்களுக்கு வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நீங்க போகிறது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அங்கு மின் மிக மிகப்பெரிய அளவில் ஒரு முன்னேற்றம் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. அதாவது ப- பதவி உயர்வு இல்லைன்னா சம்பள உயர்வு, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நீங்க வேலை பார்க்கும் இடத்தில் வந்து காத்துக்கிட்டு இருக்குங்க. அதை விட நீங்க முக்கியமா ஒரே ஒரு பொருளுக்காண்டி, ஒரே ஒரு இதுக்காண்டி பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்து கொண்டு வந்திருப்பீங்க. உங்க சொந்த பந்தம், உங்க நண்பர்கள், கூட பழகுனவங்க, உங்க கூட இருக்கிறவங்க எல்லாருமே அந்த ஒரு விஷயத்துக்காண்டி உங்களை தூர தூக்கி எறிஞ்சிருப்பாங்க. என்னன்னா வேற ஒண்ணும் இல்ல, பணம். அந்த பணத்திற்காக இத்தனை வருடங்களாக பலவிதமான கஷ்டங்களை துலாம் ராசி அன்பர்கள் அனுபவித்துக் கொண்டே வந்திருப்பார்கள். தற்பொழுது பிப்ரவரி தொடங்கியதிலிருந்து பிப்ரவரி ஐந்தாம் தேதி தொடங்கிவிட்டால் போதும், உங்களது வாழ்க்கையை தலைகீழாக, முக்கியமாக செவ்வாயின் வக்ர பெயர்ச்சி காரணமாக உங்களுடைய தலை விதியே மாற இருக்கிறது. தலைவிதி மாறுகிறது என்றால் இத்தனை நாட்களாக நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்தீர்களோ அதற்கு எதிரான நன்மைகளை மட்டுமே இனிமேல் அனுபவிக்கப் போகிறீர்கள். இனிமேல் எதை பற்றியும் நீங்கள் மனதில் நினைத்து கொண்டு கவலைப்படவே தேவையில்லை துலாம் ராசி அன்பர்களே. நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாக இனிமேல் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. ஆச்சரியமூட்டும் வகையில், அதாவது நீங்க எதிர்பார்க்காத வகையில் அப்படி ஒரு நன்மையும் பணமழையும் குவிய இருக்கிறது.
செவ்வாய் பெயர்ச்சி வக்ர பெயர்ச்சி காரணமாக மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையே தலைகீழாக மாற இருக்கிறது. முதல் ராசி கடகராசி, இரண்டாவது சிம்மம், மூன்றாவது துலாம். நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உங்களது வாழ்க்கையில் பெரு பெருமளவில் மாற்றங்கள் வர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.